ஹாய் ஆல், பிஃபோர் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி நம்ம வீட்ல வந்து ஒரு இட்லி பாத்திரம் வந்து யூஸ் பண்ணாம வச்சிருந்தேன். தங்கச்சி வந்து வா புதுசா வந்து இட்லி பாத்திரம் வாங்கணும், வா கடைக்கு போயிட்டு வரலான்னா, நீ எதுக்கு போற? என் வீட்லயே வந்து யூஸ் பண்ணாம அப்படியே இட்லி பாத்திரம் வாங்குனதுலேருந்து அப்படியே புதுசு மாதிரி தான் இருக்கு. நீ வேணா யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு. எனக்கு வேணுன்றப்ப நீ வாங்கி கொடு அப்படின்னு. சரி சொல்லி ஓகே சொல்லி அவளும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தா. லாஸ்ட் வீக் என்ன பண்ணாங்க மேடமு, எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க சொல்லி இட்லி குண்டா வாங்கிட்டு வர சொல்லிட்டு பதினாலு இட்லி வரும் தெரியுமா? அந்த ஒரு பாத்திரம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. எதுக்கு எனக்கு இது அப்படின்னு. ஆனால் அதோட ரேட்டுமே வந்து ஃபோர் ஃபிஃப்டியாம். இந்த இருபத்தி ஒரு இட்லி வரும் தெரியுமா? அந்த இட்லி பாத்திரமே வந்து ஐநூற்றி அறுபதோ எவ்வளோ தான் சொன்னார் அந்த அண்ணன். மேடம் என்ன பண்ணாங்க, பதினாலு இட்லி வரும் தெரியுமா? அந்த இட்லி சட்டி வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் இல்லை இல்லை, எனக்கு இருபத்தி ஒரு இட்லி வர மாதிரி தான், எனக்கு மாதிரி சட்டி தான் எனக்கு வேணும், எனக்கு பதினாலுலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ரிட்டர்ன் கொடுத்தோங்க. தங்கச்சி ஒரே கிண்டல் மேலே கிண்டல், உங்கள் வீட்டுக்கு யார் கெஸ்ட்டு வராங்க, இதில் உனக்கு பதினாலு வேணாம் இருபத்தி ஒன்றா வேணும்னு சொல்லி கேட்டு வாங்குறியே அப்படின்னு. நீ என்ன வேணா சொல்லிக்கோ, எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், I don't care அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேற்று தான் அந்த அண்ணன் வந்து இந்த இருபத்தொரு இட்லி வரப்போ அந்த இட்லி குண்டா வாங்கிட்டு வந்தார். சரி சொல்லி உடனே வாங்கிட்டு போய் நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஏன் நம்ம இட்லி ஊற்றலைன்னா எப்படி நம்ம மனசு தாங்குமா? அதனால உடனே மாவு வாங்கிட்டு இட்லிலாம் ஊற்றுனதுக்கு அப்புறம் தாங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. எப்படியோ ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம வீட்டில் வந்து இப்போ இட்லி ஊற்றுறேன். நம்மக்கிட்டே இருக்கு ஒரு இட்லி குண்டா, அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. அது வந்து பத்து இட்லி தான் வரும். அது வந்து விசில் வரும் தெரியுமா? அந்த மாதிரி டைப். அது எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்கல. அதனால் நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ தாங்க ஹாப்பியாக இருக்குது. நம் இதுக்கப்புறம் நம்ம வெறும் இட்லியாக சுட்டு தள்ள வேண்டியதான். இருபது ரூபா மாவு பாக்கெட் வாங்கினா வேஸ்ட் ஆகணும். இதுக்கப்புறம் கவலையே இல்லைங்க. நைட்டு தோசை, காலையில் இட்லி. பை, thank you.